தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் திருவிழாக்களில் முக்கியமானது தைப்பூசமாகும். இருபத்தி ஏழு நட்சத்திர மண்டலங்களில் எட்டாவது நட்சத்திரமாக திகழ்வது பூசம் நட்சத்திரம். தை மாதத்தில் பூச நட்சத்திரம் வரக்கூடிய புண்ணிய நாளையே தைப்பூசமாக நாம் கொண்டாடுகிறோம். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே நீண்ட நாட்களாக போர் நடைபெற்றது. பல ஆண்டுகளாக போர் நடைபெற்றும் தேவர்களால் அசுரர்களை அழிக்க முடியவில்லை. எனவே பல்வேறு இன்னல்களை கொடுத்து வரும் அசுரர்களை அழிக்க வேண்டி சிவபெருமானிடம் தேவர்கள் முறையிட்டனர். தங்களால் அசுரர்களை அழிக்க முடியவில்லை. எனவே தங்களுக்கு தலைமை தாங்கி செல்லக்கூடிய ஆற்றல் வாய்ந்த சக்திமிக்க ஒரு தலைவனை உருவாக்க வேண்டும் என்று வேண்டினர். கருணை கடலான எம்பெருமான் தேவர்களின் முறையீட்டை ஏற்று தனது தனிப்பட்ட சக்தியால் உருவாக்கிய அவதாரமே கந்தன். சிவனின் நெற்றிக்கண்ணிலிருந்து வெளிப்பட்ட ஆறு தீப்பொறிகள் ஆறு அழகான குழந்தைகளாயின. கார்த்திகை பெண்களால் அந்த குழந்தைகள் வளர்க்கப்பட்டு பின்னர் ஆறு முகங்களுடன் ஓர் உருவமாக மாறியது. அப்படி அவதரித்தவர்தான் முருகப்பெருமான். சிவபெருமானின் தேவியான அன்னை பார்வதி தேவியானவள் ஆண்டி கோலத்தில் பழனிமலையில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானுக்கு ஞானவேல் வழங்கியது தைப்பூச நாளில்தான். அதன் காரணமாகவே மற்ற முருகன் கோவில்களை காட்டிலும் பழனி மலையில் தைப்பூச திருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அப்படி அளிக்கப்பட்ட வேலினை ஆயுதமாக கொண்டே முருகன் அசுர குலத்தை அழித்து தேவர்களை காப்பாற்றினார். தேவர்களுக்கு தொல்லை கொடுத்த அரக்கர்களை திருச்செந்தூர் எனப்படும் திருச்சீரலை வாயில் வைத்து வதம் செய்து தேவர்களுக்கு மன நிம்மதியை வழங்கினார். எனவேதான் அசுரர்களை வதம் செய்ய முருகப்பெருமான் பயன்படுத்திய வேலினை வழிபட்டால் தீய சக்திகள் நம்மை தாக்காமல் இருப்பதுடன் அந்த சக்திகள் நமக்கு அடிபணிந்து நல்லருளை நல்கும் என்பது ஐதீகமாக இருந்து வருகிறது. தைப்பூசத்தை முன்னிட்டு முருக பக்தர்கள் மார்கழி மாத ஆரம்பத்தில் துளசி மாலை அணிந்து விரதத்தை தொடங்குகின்றனர். சஷ்டி கவசம், சண்முக கவசம், திருப்புகழ் போன்ற பாடல்களை அன்றாடம் பாராயணம் செய்து தைப்பூசத்தன்று பழனி முருகன் கோவிலில் சிறப்பு வழிபாடு செய்து விரதத்தை முடிப்பார்கள். ஆறுமுக பெருமானின் அருளை அடைவதற்கு தைப்பூசம் மிகவும் உகந்த நாள். முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளிலும் முருகனடியார்கள் பலர் பாத யாத்திரையாக சென்று தைப்பூசத்தன்று முருகனை தரிசித்து விரதத்தை நிறைவு செய்வார்கள். தைப்பூசத்தன்று முருகனுக்கு காவடி நேர்த்திக்கடன் செலுத்துவதையும் பக்தர்கள் வழக்கமாக கொண்டுள்ளனர். தீராத நோயால் அவதிப்படும் பட்சத்தில் முருக கடவுளுக்கு காவடி எடுப்பதாக வேண்டிக் கொண்டால் அவர்களை பிடித்துள்ள நோய் அகன்று உடல் ஆரோக்கியம் பெறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. தங்களின் வேண்டுதல் நிறைவேறியதும் பழனி முருகன் கோவிலில் பக்தர்கள் தைப்பூச தினத்தன்று காவடி நேர்ச்சையை செலுத்துகிறார்கள். தைப்பூசம் வரும் நாள் பெரும்பாலும் பௌர்ணமியாகவே இருக்கும். அன்றைய தினம் குழந்தைகளுக்கு தோடு குத்துதல், ஏடு தொடங்குதல் போன்றவற்றை செய்து வைப்பார்கள். இது தவிர முருகனின் அடியார்கள் காவடி எடுத்தல், கற்பூர சட்டி போன்ற நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றுவார்கள். இந்த நாளில் ஆறுபடை வீடுகள் உள்ளிட்ட முருகப்பெருமானின் அனைத்து கோவில்களிலும் சிவாலயங்களிலும் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படும். தமிழ்நாட்டில் மட்டுமல்லாது மலேசியா, சிங்கப்பூர் என உலகின் பல்வேறு நாடுகளில் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களால் thaipoosam வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தைப்பூசத்தன்று முருகப்பெருமான் கோவில்களில் பக்தர்கள் காவடி, பால்குடம் எடுத்தல் போன்ற பல்வேறு நேர்த்திக் கடன்களை செலுத்துகின்றனர். என்ன சொன்னாங்களே, thaipoosam பற்றியும் முருகனுக்கு மாலை அணியக்கூடிய பக்தர்கள் எப்போதிருந்து விரதம் இருக்க வேண்டும் என்ற முறையை பற்றியும் பார்த்தோம். இனி அடுத்தடுத்து thaipoosam பற்றியும் வைகுண்ட ஏகாதசி பற்றியும் நமது சேனல்ல தொடர்ந்து வீடியோக்கள் வரப்போகுது. அதை மிஸ் பண்ணாம பார்க்கணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் பார்த்தாருங்க, பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் எப்பெல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணணும் உங்களுக்கு அது நோட்டிபிகேஷன்ல உடனுக்குடனே வந்துட்டே இருக்கும். நீங்களும் டக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மேலும் இந்த வீடியோ உங்கள் மனதை கவர்ந்திருந்தா லைக் பண்ணுங்க, இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த தைப்பூசத்திற்கு எந்த கோவிலுக்கு போகலான்னு இருக்கீங்க முருகனின் அறுபடை வீடுகள்ல, அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஓகே பாசக்கார போலீஸ், திரும்ப உங்களை நான் அடுத்த ஒரு அருமையான வீடியோவோட சந்திக்கிறேன். Until then, signing off, this is me Karthi from R J Karthika channel. Thank you so much. Tata, bye, take care. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நம் சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.